மகாபாரதம் பதிவோட பகுதி 28 தான் பார்க்க போகிறோம். காண்டவ வனத்தை அழிக்கும் அர்ஜுனன். அர்ஜுனனும் சுபத்ராவும் இந்திரபிரஸ்தம் சென்று அடைகிறாங்க. அர்ஜுனன் சுபத்ராவை திருமணம் செய்து கொள்ளும் செய்தி பலராமருக்கு எட்டியது. இதை அறிந்து பலராமர் கடும் கோபம் கொள்றாரு. கண்ணன் பலராமரை சமாதானப்படுத்தி அர்ஜுனனையும் சுபத்ராவையும் காண இந்திரபிரஸ்தம் அழைத்து சென்றார். அங்கு சென்று அர்ஜுனனையும் சுபத்ராவையும் சந்தித்தனர். அதுக்கப்புறம் வசிஷ்டர் முன்னிலையில இருவருக்கும் திருமணமும் நடக்குது. சில மாதங்கள்ல சுபத்ரா கர்ப்பமாகறாங்க. அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு அபிமன்யு அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. இந்த சமயத்துல அக்னி பகவான் தேவலோகத்துல இருந்து அர்ஜுனனை பார்க்க வர்றார். அக்னி தேவன் கிருஷ்ணரிடமும் அர்ஜுனனிடமும் யமுனை நதிக்கரையில காண்டவ வனம் ஒன்று இருக்கு, அந்த காண்டவ வனத்தை கைப்பற்றி தர வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. அர்ஜுனனும் கண்ணனும் சம்மதிக்கிறாங்க. காண்டவ வனம் தனக்கு இரையாக போகிறது என்கிற மகிழ்ச்சியில அக்னி பகவான் இருந்தார். காண்டவ வனத்தை கைப்பற்றுவதற்காக அர்ஜுனனுக்கு எடுக்க எடுக்க அம்புகள் குறையாத 2 அம்பராத்துணிகள், காண்டீவம் என்ற பெயர் கொண்ட ஒரு வில், அனுமனின் சின்னம் பொறித்த கொடி, தேர், 4 வெள்ளை குதிரைகள் ஆகியவற்றை கொடுத்ததோட ஒரு தேரோட்டியையும் வழங்குறாரு. கிருஷ்ணருக்கு ஏதுவாக அக்னி பகவான் சக்கரத்தை கொடுத்தார். கௌமோதகி என்ற கதையையும் வழங்குறாங்க. காண்டவ வனத்தை தீயிட்டு அழிக்க கிருஷ்ணனும் அர்ஜுனனும் முடிவு செய்கிறாங்க. கிருஷ்ணனும் அர்ஜுனனும் காண்டவ வனத்துக்குள்ள அக்னியுடன் புகுறாங்க. அர்ஜுனன் அக்னிதேவனிடம், நீங்கள் காண்டவ வனத்தை எரியுங்க, காண்டவ வனத்திற்கு சொந்தமான இந்திரன் வராமல் நான் பார்த்து கொள்றேன் என்று கூறுறார். காட்டில் அக்னி தன் ஜுவாலைகளை படர விட்டதுக்கு அப்புறம் காடுகள் தீப்பற்றி எரிய தொடங்குது. அந்த காட்டில் இருந்த கொடிய விலங்குகள், அசுரர்கள், விஷ பாம்புகளும் மடிந்தது. காண்டவ வனம் எரியறத பார்த்த இந்திரன் அக்னி மேல மிகவும் கோபம் கொண்டு பெரும் மழையை பொழிவித்தார். அந்த மழை சரங்களால கூடாரம் போட்டு தடுக்கப்பட்டது. அதன் பின் தீயால காண்டவ வனம் எரிந்து சாம்பலானது. ஆனா அந்த காட்டுல வசித்து வந்த மயன் என்ற தேவ சிற்பியும் சாங்கம் என்ற பறவை இனத்தோட 4 குஞ்சுகளும் மட்டும் தீயில இருந்து தப்புச்சு. காண்டவ வனத்தை கைப்பற்றியதை எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார் யுதிஷ்டிரர். உயிர் தப்பி பிழைத்த அசுர சிற்பியான மயன் தர்மரை சந்தித்து தன்னை கொல்லாமல் விட்டதற்காக அர்ஜுனனுக்கு தகுந்த கைமாறு செய்ய விரும்புகிறேன் என்று கூறுறார். அதற்கு அர்ஜுனனும் கண்ணனும் செய்யும் உதவிக்கு கைமாறா எதுவும் ஏற்பதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மயன் யுதிஷ்டிரரை அணுகி தான் ஒரு அசுர சிற்பி அப்படின்னும், தன்னால் உலகமே வியக்கும் ஒரு சபையை நிறுவ முடியும் அப்படின்னும், அதை இந்திரபிரஸ்தத்தில் அமைக்க அனுமதி தர வேண்டும் அப்படின்னும் வேண்டுறார். அனுமதி கிடைத்தது. இமயமலையில இருந்து எடுத்து வந்த பொன்னாலும் ரத்தினங்களாலும் மணிகளாலுமான அரண்மனையை கட்டி முடிக்க 14 ஆண்டுகள் ஆணுச்சு. அந்த அரண்மனை சுவர்களும் தூண்களும் தங்கத்தால் அமைக்கப்பட்டது. அதில் ரத்தினங்கள் பதிக்கப்பட்டன. பளிங்கு கற்களால் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தது. தடாகங்களில் தங்க தாமரை மலர்கள் சுற்றிலும் செய்குன்றுகளும் நீர்வீழ்ச்சியும் காணப்பட்டது. தரை இருக்குமிடம் நீர் இருக்குமிடம் போலவும், நீர் இருக்குமிடம் தரை போலவும் அமைந்திருந்தது. அரண்மனையை பார்த்தவங்க அனைவரும் வியந்தாங்க. அரண்மனையை பார்த்த நாரதர் மூவுலகிலும் இதற்கு இணையான மண்டபத்தை பார்க்கவில்லை என கூறினார். அதன் பின் யுதிஷ்டிரரிடம் ராஜசூய யாகம் செய்யுமாறும் கூறுறார். கிருஷ்ணர் யுதிஷ்டிரரிடமும் ராஜசூய யாகம் செய்ய சில தகுதிகள் வேண்டும். பிற நாட்டு மன்னர்கள் அந்த மன்னனின் தலைமையை ஏற்கணும். அதனால கிருஷ்ணன் யுதிஷ்டிரரிடம், மகத நாட்டு மன்னன் ஜராசந்தன் உன் தலைமையை ஏற்க மாட்டான். அவன் ஏற்கனவே 86 நாட்டு அரசர்களை வென்று சிறைப்படுத்தி வைத்திருக்கிறான். நீ அவனை வென்றால் சக்கரவர்த்தி ஆகலாம் என்றான். உடனே கிருஷ்ணர் ஜராசந்தனை கொல்ல தகுதி படைத்த ஒரே வீரன் பீமன் மட்டுமே என கருதி பீமனையும் அர்ஜுனனையும் தன்னுடன் அழைத்து கொண்டு மகத நாட்டு மன்னனான ஜராசந்திடம் போரிடச் செல்றார். நன்றி.